ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் 10 முதல் திருமொழி 10வது பாசுரம், கண்ணபுரம் பாசுரம். இந்த பதிகத்தின் கடைசி பாசுரம். மாவளருமென்னோக்கி மாதராள் மாயவனைக் கண்டாள் என்ன, காவளரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானைக் கலியன் சொன்ன, பாவளரும் தமிழ் மாலை பன்னிய நூல் இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார், பூவளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய்ப் புகழ் தக்கோரே. மாவளருமென்னோக்கி மாதராள் மாயவனைக் கண்டாள் என்ன, காவளரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானைக் கலியன் சொன்ன, பாவளரும் தமிழ் மாலை பன்னிய நூலிவை ஐந்தும் ஐந்தும் வல்லார், பூவளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய்ப் புகழ் தக்கோரே. மா வளரு மென்னோக்கி, ஒன்றும் இல்லை, மானை போன்ற அழகிய நோக்கை உடைய மாதராள் தன்னுடைய பெண் பரகால நாயகி மாயவனை கண்டாள் என்ன, பெருமாளை பார்த்தான். அதான் சொன்னார் கண்ணபுரத்தம்மானை கண்டாள் கொடுங்கிறது. மாயவனை கண்டாள் என்ன, மாவளரு மென்னோக்கி மாதராள் மாயவனை கண்டாள் என்ன, காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன. கடிபொழில் சூழ் அப்படின்னா வாசனை மிக்க சோலைகள். அந்த வாசனை உலகம் முழுக்க வீசுறது தான். அதை அந்த காவலரும்ல அதை சேர்த்துக்கலாம். காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன. அதாவது பொழில்களில் நிறைய மலர்கள் இருக்குது. மலர்கள்லேருந்து வாசனை வருது. அந்த வாசனை சில சுற்று வட்டாரமும் இதுலேயும் பரவுறது. அதைத்தான் அவர் காவலரும் எழுதுகிறார். காவலரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாவலரும் தமிழ் மாலை. பாவலரும்னா இந்த இடத்துல இது பண்ணோடு சேர்ந்து பாடப்படக்கூடிய மாலை. இந்த தமிழ் மாலை பண்ணோடு சேர்ந்து பாடலாம். பாவலரும் தமிழ் மாலை பன்னிய நூல், இவ்வாறு அருளி செய்யப்பட்ட இயற்றப்பட்ட நூல் இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களில் வல்லவர்கள். பூ வளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில், பொன்னுலகின் வைகுந்தத்தை சொல்கிறார். கற்பகம் சேர்னா அங்கே கற்பக மரங்கள் இருக்கிறது, கற்பக செடி இல்லை மரம் இருக்குது, அங்கே பூ வளரும். அந்த கற்பகத்தில் பூ வளர்றது, கற்பக பூ இருக்குது. அப்படி கற்பனை பண்ணிக்கப்பா, வேறு ஒன்றும் இல்லை. வைகுந்தத்தில் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லிடுறார். பூ வளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய் புகழ் தக்கோரே. மன்னர்கள் ஆவதற்கான புகழுக்கு அவர்கள் தகுதி பெற்றவர்கள். தக்கார் அப்படின்னா அதற்கான தகுதி உண்டு அவளுக்கு. நான் அவ்வளவு பாசுரம் இந்த 10 பாசுரத்தை படிச்சிருக்கா, அதுவே தகுதி அப்படின்னு நாம் புரிஞ்சிக்க வேண்டியதுதான். பாசுரம் படிச்சிடலாமா? கஷ்டம் இல்லை. மாவளரு மென்னோக்கி மாதராள் மாயவனை கண்டாள் என்ன காவளரும் கடிபொழில் சூழ் கண்ணபுரத்தம்மானை கலியன் சொன்ன பாவளரும் தமிழ் மாலை பன்னிய நூல் இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் பூவளரும் கற்பகம் சேர் பொன்னுலகில் மன்னவராய்ப் புகழ் தக்கோரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.